எதுக்காக எங்களுக்கு நீங்க தண்ணி தரல ஒரே கேள்விதான் எனக்கு நான் மக்களுக்கு சாதாரண மக்களுக்கு புரிகிற மாதிரி தான் பேச விரும்புகிறேன் டிஎம்சி எனக்கு தெரியாது கணாடி எனக்கு தெரியாது ஒரு மனிதனை முக்குமளவிற்கு ஒரு கட்டு கட்டப்படுதுன்னு வச்சுக்கோங்க நூற்றி அடி வச்சுக்கிடுங்க கணக்க நான் எனக்கு மாதிரி சொல்கிறேன் இடுப்பளவு தண்ணீரை சேமித்து இடுப்பிற்கு மேல் தண்ணீர் வந்தா பக்கத்து கிராமத்துக்கு தரேன் அதுக்கு மேல தண்ணி வந்தால் அதுக்கு அடுத்ததுக்கு தரேன் பொங்கிக்கிட்டு போகுதா மொத்தமா தரையா திறந்து விட நீ இன்னைக்கு சர்பிளஸ் வாட்டர் ஏரியா நீ எது ஏரியா ஒதுக்கி வச்சிருக்க எதுக்கு சர்பிளஸ் வாட்டர் வந்தா தான் எனக்கு தரப்பண்ணா தண்ணி குடிக்காம இருக்க கத்தனுச்சே நீ தண்ணி குடிக்காம நான் இருந்து வாழ்றதுக்கு நீ எனக்கு கத்தனுக்கியா இல்ல இல்ல எல்லாருக்கும் அந்த உணவுப் பொருள் தேவைப்படுதுல எதுக்கு என்ன ஒதுக்கி வச்சிருக்க சர்பிளஸ் ஏரியாங்கிறது உபரி நீர் தண்ணி புல்லா அணை நிரம்பி சர்பிளஸ் அதாவது இனி மக்களை பாதிக்கும் வீடுகளை உடைக்கும் அணை உடைந்து விடும் நேரம் வரும்பொழுது

நாங்க இருக்கிற வரைக்கும் சோரண்டவும் முடியாது விக்கி தி வித்து திங்கவும் முடியாது சடையநேரி கால்வாயில இருந்து மருதூர் மேல் இருந்து திறந்து பதினாறு பாசனத்துக்கு தண்ணி விட முடிஞ்ச உங்களுக்கு ரெண்டே ரெண்டு ஒன்றியத்துக்கு உங்களால் தண்ணி திறந்து விட முடியுங்கண்ணா எங்களை எந்த இடத்துல நீங்க வச்சிருக்கீங்க எந்த இடத்துல வச்சிருக்கீங்க நீங்க இந்த ரோட்டுக்கு நான் கட்டுற வரி வேணும் அது வேணும் இது வேணும் அவ்வளவோ நான் கரெக்டாக ஆனால் நீங்க என்ன மதிக்கல கடைநீரி கால்வாய் என் காலை வந்து தண்ணிக்கு காலை தழுவுற வரைக்கும் தான் இருப்பேன்